பயம் வந்துருச்சு. வன்கொடுமைக்கு கீழே வருது அது. இவர் அமித்ஷாங்கிறதுனால பயந்துக்கிட்டு நீங்கள் மீடியாக்கள்லாம் உடனே வந்து அவரை சப்போர்ட் பண்ணுறீங்க. எதுக்காக அம்பேத்கர் வந்து ஒரு ஃபேஷன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இவருக்கு என்ன இருந்தது? வீர சாவர்கரை பற்றி பேச வேண்டியது தானே. அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு, அதை பற்றியெல்லாம் பேசலாம்ல. கோட்சேயை பற்றி பேசலாம்ல, இவங்க கட்சி தானே. காந்தியை சுட்டதுக்கான காரணங்களெல்லாம் சொல்லி பேசலாம்ல. அதை விட்டுட்டு என்னத்துக்கு அம்பேத்கரை பற்றி ஏன் பேசுகிறாரு? பட்டியல் என்னன்னா அவங்களுக்கு அவ்வளோ கேவலம், அவ்வளோ கேவலம். அதனால தான் தேடி பிடிச்சி அவரை கேவலப்படுத்தி பேசுகிறாங்க. கேவலப்படுத்துறதுக்கு ஒரு நியாயம் கொடுக்குறாரு. நேற்று என்னத்துக்கு ஒரு மணி நேரம் அப்புறம் வந்து டிவிக்காரர்கள்லாம் உட்கார வச்சுட்டு ஒரு மணி நேரம் என்னத்துக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு? பயம் வந்துருச்சு. வன்கொடுமைக்கு கீழே வருது அது. பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தலைவரை வந்து நீங்கள் பேசுகிறீங்க, வன்கொடுமைக்கு கீழே வருது. அதுதான் அந்த மதிவதனின்ற அந்த திராவிட கழகத்து அந்த வீராங்கனி அந்த அழகாக சொல்லுச்சு. அது 234 சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் கூட பார்ப்பனர் இல்லைன்னு அந்த ஒரு மீடியாக்கார ஒரு பொண்ணு அந்த பெருசாக வீரவசனம்லாம் பேசிச்சு. அதுக்கு அந்த mathivathani அழகான பதில் சொன்னாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட 234 பேர் சேர்ந்து சில திட்டங்களையும் சில மசோதாக்களையும் நிறைவேறி எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்தாக்கா நியமிக்கப்பட்ட ரவிங்கிற பார்ப்பனர் அதை முடியாதுங்கிறாரு. அதுதான் சனாதனம்னு.